நீங்கள் எவ்வளோ பெரிய போல்டான தைரியசாலியாக இருந்தால் கூட அது சக்ஸஸ் ஆக விடாது. நமக்குள்ளே இருக்கிற அந்த அவநம்பிக்கை, ரொம்ப நெகட்டிவான சிந்தனைகள் கூட உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களை அதை கையகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி வருகின்ற குரு பெயர்ச்சி, மே 1 குரு பெயர்ச்சி வருது. அந்த குரு பெயர்ச்சியின் அடிப்படையில் குரு பார்வை, வியாழ நோக்கு, குரு நோக்கு இதெல்லாமே வந்தால் தான் திருமணம் நடக்கும் அப்படின்றது ஒரு நம்ம மைண்டில் ரொம்ப ரொம்ப டெபாசிட் ஆகிருக்கிற ஒரு விஷயம். இன்னொன்று, குரு பெயர்ச்சி வர்றதுனால என்னென்ன ராசிகள் பரிகாரம் பண்ணணும், பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் அப்படின்றது என்னென்னாக்கா வியாழன் பார்வைப்படாத ராசிகள், அப்புறம் 3, 11 இல்லாத ராசி எல்லாமே பரிகாரம் பண்ணணும். அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், அப்புறம் சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம், இந்த ராசிகள்லாம் பரிகாரம் பண்ணணும். அப்படின்னா வியாழனோட, அதாவது குருவோட சம்மந்தப்படாத ராசிகள் அப்படின்றது சொல்லலாம். இந்த ராசிகள் எல்லாம், இதெல்லாம் சம்மந்தப்படாத ராசிகள் நீங்கள் போய் பரிகாரம் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களெல்லாம் நீங்கி போயிடும். நீங்கள் கொடுத்த கடன்லாம் உடனே அவங்களே வீடு தேடி வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் வாங்கின கடனை அவங்க வந்து வேவர் பண்ணி விட்ருவாங்க. அதாவது என்னம்மா, நீங்கள் பணம் தர வேண்டியதில்லை, நீங்கள் கடன்லாம் உங்கள் சார்பாக குரு பகவானே கட்டிட்டார், அதனால் நீங்கள் கடன் கட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் நீங்கள் வந்து எந்த இடத்துக்கு போனாலும் டப்பு டப்புன்னு எல்லாமே காரியம் நடந்துடும். அதாவது நீங்கள் உழைக்கவே வேண்டியதில்லை. நீங்கள் வந்து சம்பாதிக்கணும், கஷ்டப்படணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. பரிகாரம் பண்ணிட்டோம்ல, நம்ம போட்டால் படிக்க தேவையில்லை, பரீட்சையில் பாஸ் ஆகிடுவோம். உழைக்க தேவையில்லை, மாதம் ஆனால் நம்ம அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டுருவாங்க சம்பளன்ற பேரில். இதெல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நம்ம கவலைப்பட தேவையில்லை. நம்ம வந்து வர அந்த அன்னைக்கு போய் நம்ம அர்ச்சனை மட்டும் பண்ணிவிட்டு நம்ம பேர் நட்சத்திரம் மட்டும் சொல்லணும். ஏன்னா அவர் வந்து நம்ம படைச்சாலும் நம்ம பேரும் நட்சத்திரமும் அவருக்கு தெரியாது சாமிக்கு. அப்படின்றப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய பேர் நட்சத்திரத்தை சொல்லிட்டோம்னாக்கா அவர் வந்து ஐடென்டி பண்ணிடுவார். ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டார், இவங்கெல்லாம் அர்ச்சனை பண்ணிட்டார் தான் பேருக்கு அப்படின்றப்ப இவங்களுக்கு வர வேண்டிய தர வேண்டிய அனைத்தையும் நம்ம கொடுத்துடணும் அப்படின்றத ஐடென்டி பண்ணிக்குவார். இன்னும் சொல்ல போனால் ஒரே பேர்லேயே ஒரே நட்சத்திரத்திலே நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு உங்களுடைய ஆதார் எண் அப்படின்றது எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றா தான் இருக்கும். யாருக்கும் ஒரே நம்பர் 2 பேர்த்துக்கு இருக்காது. அப்படின்றப்ப பேர் வேணாலும் நட்சத்திரம் வேணாலும் ஒரே நட்சத்திரத்து பேரில் நிறைய பேர் இருப்பாங்க. பட் ஆதார் நம்பரில் இருக்காது. அதனால் நீங்கள் என்னன்னாக்கா ஜஸ்ட்டு முடிஞ்சால் உங்களுடைய அர்ச்சனை தட்டு வைக்கிறப்ப உங்களுடைய ஆதார் ஜெராக்ஸ் காப்பியை கூட நீங்கள் வச்சு அர்ச்சனை பண்ணிக்கலாம். அந்த ஆதார் ஐடியா கூட நீங்கள் சாமிக்கு காமிச்சிங்கனாக்கா அவர் ரீட் பண்ணிக்குவார். பண்ணிக்கிட்டு உங்களுக்கு என்னென்ன நல்லது செய்யணுமோ அல்லது என்னென்ன தன்மையில் உங்களுக்கு பிராயச்சித்தம், ஏன்னா படைச்ச துன்பத்துக்காக அவர் பிராயச்சித்தம் பண்ணணும், அதனால் அவர் பண்ணிடுவார். அதெல்லாமே ப்ராப்பராக செஞ்சிருவார். அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம ப்ராப்பராக இருக்கோமோ இல்லையோ, நமக்கு தர வேண்டிய பலன்களை அவர் ப்ராப்பராக கொடுத்துருவார். நம்ம சும்மா அர்ச்சனை பண்ணிட்டு வந்து உட்காந்துட்டு நம்ம போட்டால் சாமியை மேலே குறை சொல்லிக்கிறோம். எவ்வளோ கோயிலுக்கு போனாலும் சரியாகலை, எந்த சாமி கும்பிட்டாலும் எனக்கு சரியாகலை, அதை மட்டும் நம்ம புலம்பிக்கலாம். அதெல்லாம் மேட்ரே கிடையாது.
இதன் அடிப்படையில் பார்க்குறப்ப திருமணத்தை நடத்துறதுக்கு Guru பகவான் தான் முக்கியமாக காரணமாக இருக்கிறத நம்ம கருதப்படுறோம். உண்மையிலே Guru தான் திருமணத்தை நடத்துதா. ஜாதகத்துக்கும் ஜோசியத்துக்கும் திருமணத்துக்கும் குருக்கும் என்ன தொடர்பு அப்படின்றத இந்த இடத்துல பார்ப்போம். ஆல்ரெடி மேரேஜ் ஆனவங்க அவங்களுடைய வாழ்க்கை தன்மை எப்படி இருக்கும், ஆல்ரெடி மேரேஜ் ஆகாதவங்க அந்த திருமண வாழ்க்கையை எப்படி நகர்த்தி தரும் இந்த Guru Pearchi அப்படின்றத பார்ப்போம் இந்த காணொலியில். அந்த வகையில் பார்க்குறப்ப ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட இல்லற வாழ்க்கையை அமைச்சு தரும் அல்லது அமைந்த இல்லற வாழ்க்கை எப்படிப்பட்ட தன்மையில் செயல்படும் அப்படின்றத அந்த Guru எப்படி அதை தீர்மானிக்க போகிறார் அப்படின்றத பார்ப்போம் இந்த காணொலியில். இல்லற வாழ்க்கை அப்படின்றது உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்த இல்லற வாழ்க்கை அப்படின்றது சொல்லக்கூடிய பாவம். அந்த அதிபதி யாருனாக்க செவ்வாய். செவ்வாய் இருக்கிறதோ உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல யார் சாரத்தில் இருக்காருனாக்கா சனியோட சாரம், அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இருக்கார். இப்போ 12ஆம் இடத்துலேருந்து, 12ஆம்னாக்கா மேசத்துலேருந்து உங்கள் ரிஷபத்துக்கு ஜென்ம குருவாக வராரு. ஜென்ம குருவாக இருந்தாலும் எப்பயுமே ஜென்ம Guru அப்படின்றது சில நெருக்கடியான சூழலை உருவாக்கும். இன்னொன்று, இந்த Guru உங்களுக்கு யார்? குருக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய நல்ல ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்? அவர் உங்களுக்கு சுபமான தன்மையில் பலன்களை தருவாரா, அசுபமான தன்மையில் பலன்களை தருவாருன்னாக்கா அவர் வந்து 8ஆம் பாவத்துக்கும் 11ஆம் பாவத்துக்கும் மட்டும்தான் அதிபதி. அவர் 8ன்றது நெகட்டிவான ஒரு பிளேஸ். எப்பயுமே ராசிக்கு லக்னத்திற்கு 8ஆம் இடம், 6ஆம் இடம், 12ஆம் இடத்துலலாம் சந்திரன் இருந்தாலே, அதாவது லக்னத்திற்கு சந்திரன் 6, 8, 12 இருந்தாலே அவங்க வந்து குழப்பமான மனநிலை பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அடிக்கடி. ஏன்னா அந்த சந்திரன்றது கிட்டத்தட்ட அஷ்டமத்து சந்திரன், அதாவது சந்திராசிரமம் அப்படின்னு சொல்கிறோம். அஷ்டமத்தில் சந்திரன் இருக்கிறது சந்திராசிரமன்றோம். அந்த 8ஆம் இடத்துல சந்திரன் மூவ் ஆகிறப்பவே நம்ம என்ன குழப்பமான மனநிலையும் ஒரு சரியான முடிவுகளை எடுக்காத தன்மையில் நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா காலண்டர்லேயே போட்டிருப்பாங்க, இன்றைக்கி சந்திராசிரமம் நட்சத்திரங்கள்னு போட்டு இந்த ராசிக்கு இந்த சந்திராசிரமம் இன்றைய நாள் அப்படின்றத போடுவாங்க. அப்போ திடமான முடிவோ சரியான முடிவோ அல்லது ஏதாவது ஒரு நல்ல காரியங்களுக்கு எடுக்கக்கூடிய துவக்கத்தன்மையில் நம்ம செய்ய மாட்டோம். ஏன்னா நமக்கு வந்து 8, 5 சம்மந்தப்பட்டாலே ஒரு குழப்பமான மனநிலையும் தெளிவற்ற தன்மையில் எந்த விதமான டிசிஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அதை நம்மளால் சரி பண்ண முடியுமானாக்க முடியாது. நம்ம வந்து ஒரு நம்ம சாதாரண ஒரு ஐந்தறி அப்படின்றது ஒரு சாதாரண சுக துக்கங்களுக்கு உட்பட்ட ஒரு நபர் நம்ம. அப்படின்றப்ப நம்ம வந்து எல்லாத்தையும் வானத்தை வில்லாமல் முளைச்சிருவேன், இதை எதை வேணாலும் நம்ம சொல்லலாம ஒழிய நமக்குள்ளே ஒரு சின்ன ஒரு உறுத்தல் இருக்கும், நெகட்டிவான ஒரு ஆஸ்பெக்ட்ஸு நமக்குள்ளவே இருக்கும். அதாவது மிருகன்றது நமக்குள்ளவே இருக்கும். அது அப்பப்போ நம்மளுடைய தைரியத்தை எட்டி எட்டி பார்க்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய போல்டான தைரியசாலியாக இருந்தால் கூட அது சக்ஸஸ் ஆக விடாது. நமக்குள்ளே இருக்கிற அந்த அவநம்பிக்கை, தைரியமற்ற தன்மை அப்படின்றது. அது போல தான் இந்த இடத்துல 8ஆம் அதிபதி எப்பயுமே உங்களுக்கு நல்லது செய்யவே மாட்டார். அப்போ குரு அப்படின்றது ஓவரால் இந்த 12 ராசிக்கே பார்த்தீங்கன்னாக்கா துலாத்துக்கும் ரிஷபத்துக்கும் குரு பெருசாக ஒரு நல்லது செய்யக்கூடிய மனிதர் கிடையாது. அதுவும் அவர் 8 குடை வந்து ராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை மட்டும்தான் பார்வையிட போகிறாரு. அப்படின்றப்ப அந்தந்த பாவங்கள் அந்தந்த ஸ்தானங்கள் பலம் பெறும். அப்போ புதிய சிந்தனைகள் கிரியேட் ஆகும். அப்போ நெகட்டிவான சிந்தனைகள் கூட உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களை அதை கையகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ ஒரு நெகட்டிவான விஷயங்களை எப்படி பாசிட்டிவாக நம்ம நினைக்க முடியும் அப்படின்னம்னாக்கா, கெட்டதுலேயும் நல்லது, நல்லதுலேயும் கெட்டதுன்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த இது இப்படி செஞ்சால் என்ன, உலகமே ஒரு பக்கம் போகும், ஆனால் நீங்கள் ஒரு பக்கம் போவீங்க, நீங்கள் ஒரு பக்கம் நினைப்பீங்க, நீங்கள் நினைக்கிறது சரியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ மாறான உலக சிந்தனைக்கு மாறான உங்களுடைய ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கக்கூடிய பேருக்கு மாறான உங்களுடைய மைண்ட் செட் இருந்துச்சுனாக்கா அது சக்ஸஸ் ஆகும். அப்படி எப்படி சார் இருக்க முடியும்? அது மாதிரிலாம் நம்ம அவங்களோட போராட முடியுமா? அவங்க கருத்துக்கு நம்ம எதிர்கருத்து வச்சா ஜெயிக்க முடியுமா அப்படின்னா இது இந்த இடத்துல வேடிக்கை மட்டும் பாருங்கள். ஏன்னா நீங்கள் சிந்தனைன்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தை அவரும் புதனும் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல தான் இருக்கார். அவர் சுயசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். ராகுவோடு சேர்ந்துருக்கார். அவரும் புதனுடைய சாரத்தில் தான் இருக்கார். அதாவது ரேவதின்ற நட்சத்திரத்தில் தான் அந்த 2 பேருமே இருக்காங்க. அந்த 2 5 குடைவர். அப்போ இந்த 2 5 7 11 அப்படின்னாலே திருமண வாழ்க்கைன்றது முடிவான வாழ்க்கை. அதுவும் காதல் திருமணங்கள்லாம் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். இன்னும் மறுமண திருமணங்கள் சொல்லவே தேவையில்லை. அது வந்து ஈஸியாக எளிதாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா 2 மறுமண திருமணத்துக்கு என்னன்னாக்க 9ம் 7ம் மிக்ஸ் ஆனால் போதும். இந்த இடத்துல 7ஆம் அதிபதி செவ்வாய் இருக்கிறது 11ஆம் இடத்துல இருக்கார். அப்போ 7ம் 11ம் லிங்க் ஆகிடுது. அதில் யாரோட சேர்ந்துருக்காருனாக்கா 2ன்றது குடும்பஸ்தானாதிபதி, 5ன்றது காதல் எண்ணங்களை தரக்கூடிய அதிபதி. அவர் 2 பேருமே புதன் தான். அப்போ 2 5 7 11 அப்படின்றதுமே வந்ததுமே உங்களுக்கு இது வரைக்கும், அதாவது நீங்கள் வந்து லவ்வில் இருக்கீங்க அப்படின்னம்னாக்கா அந்த லவ் வெற்றிகரமாக திருமண வாழ்க்கையாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதுவும் மறுமண திருமணங்களாக இருந்தால் அது இன்னமும் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் டிவோர்ஸியாக இருக்கீங்க, ஆல்ரெடி நீங்கள் வந்து செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்றப்ப ரீயூனியன் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதை பழையன கழிதலும் புதியன புகுதலுன்ற மாதிரி பழசு நினச்சாலே அது வந்து நமக்கு இது ஏற்றுக்கிற மாதிரியே இல்லை. அப்படின்னாலும் அந்த எண்ணங்கள் கூட மாறி போய் பரவாயில்ல, அந்த மனுஷன் தானே சொல்லலாம், அந்த மனுஷி தானே சொல்லலாம் அப்படின்றது மாதிரி விட்டுட்டு அதெல்லாம் பழசெல்லாம் கழிச்சு கட்டிட்டு புதுசாக நீங்கள் அவங்களே அக்செப்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரீயூனியன், செப்பரேஷனாக இருந்தவங்க திருப்பி சேர்றதுக்கான வாய்ப்பு. இது வரைக்கும் பிரிஞ்ச மனப்பான்மையிலே வாழ்ந்துக்கிட்டு வந்தவங்க அந்த பிரிவெல்லாம் எது இதுக்காக தான் நம்ம பிரிஞ்சு போகிறதா, ஓ இதுக்காக தான் இந்த விஷயத்துக்காக தான் நம்ம வந்து விலகி நிற்கிறதா அப்படின்றதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் திருமண வாழ்க்கையை ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் முன்னாடி, அதாவது முன்னாடினாக்கா லாஸ்ட் இயர் 2023 மாதிரி இல்லாத தன்மையில் 2024 குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்திங்கன்னா உங்களுடைய இல்லற வாழ்க்கைன்றது ஒரு தனித்துவமான தன்மையில் நீங்கள் விரும்பின மாதிரி தன்மையில் நீங்கள் வந்து இதுவரைக்கும் விரும்பி இருந்தவர் ரொம்ப வெறிக்கத்தன்மையில் அவர் வாழ்ந்தார், நடவடிக்கைகள்லாம் சரியில்லை, அவர் வந்து வேறு மாதிரி தன்மையில் அவர் நமக்குள்ளே ஒரு பழக்கம் வச்சுக்கிறாரு, வெளியே ஒரு பழக்கம் வச்சுக்கிறாரு, அதெல்லாமே மாற்றான தன்மையில் அவரும் மாறி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அவருடைய குடும்பஸ்தானத்தில் கிட்டத்தட்ட குடும்பஸ்தானாதிபதியும் புத்தி ஸ்தானாதிபதியும் கலத்திர ஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் எல்லாமே புதன் செவ்வாய் இந்த ரெண்டு பேருமே உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருந்து வெற்றி ஸ்தானத்தில் இருந்து இந்த வெற்றி ஸ்தானத்துக்கு அதிபதியும் உங்களுக்கு ராசியிலே இருக்கிறது வந்து மனக்குழப்பங்கள் மட்டும்தான் இருக்கும். இதை வந்து டயக்னோஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும். உங்களுக்குள்ள ஒரு சைக்காலஜிக்கல் போராட்டம் நிறையா இருக்கும். அதை வந்து நீங்கள் டயக்னோஸ் பண்ணாலே போதும். அதாவது என்னென்னா உங்களுடைய புத்தியை தெளிந்த தன்மையில் வச்சுருந்தாலே போதும். ஏன்னா 8-5 காம்பினேஷனு, 8ன்றது ஒரு டிஸ்டர்ப்டு பண்ணக்கூடிய தன்மை, 5ன்றது புத்தி, புத்தி தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள், எது சரி எது தவறு, எதை நம்ம அக்செப்ட் பண்ணலாம் எதை நம்ம ரிஜெக்ட் பண்ணலாம் அப்படின்றது ஒரு கன்ஃபியூஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். எப்பவுமே 8-5 சம்மந்தப்பட்டாலே அதோட தசாபுத்திகள் நடந்தாலே உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் புதன் தசையும் Guru தசையும், Guru தசையில் வரக்கூடிய புதன் புத்தியாக இருக்கட்டும், புதன் தசையில் வரக்கூடிய Guru புத்தியாக இருக்கட்டும், நிச்சயமாக குடும்பத்தில் பெரிய பிரச்சனைகளை உருவாக்கும். கணவன் மனைக்குள்ளே ஒரு அந்யோன்யத்தன்மையை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தும். ஆனால் அதெல்லாமே தற்காலிகமானது தான். அதை ஒரு நிரந்தரத்தன்மையை ஆக்குனீங்க அப்படின்னம்னாக்கா அது வந்து உங்களுடைய லைஃபே புரட்டி போட்ட மாதிரி ஆகிடும். அப்படின்றப்ப நீங்கள் வந்து இந்த இடத்துல உங்கள் லவ் லைஃப்ன்றது நீங்கள் புதுசாகவே திருமண வாழ்க்கைக்கு இப்போதைக்கு அதுவும் அரேஞ்ச் மேரேஜாக திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அரேஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடியது 3ஆம் இடத்துக்கு அதிபதி சந்திரன், சந்திரன் இருக்கிறது 9ல் தான் இருக்கார். அப்போ இந்த காதல் திருமணமே நீங்கள் வந்து காதல் ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணணும், எதிர்த்து நின்று தான் கல்யாணம் பண்ணணும், போராடி தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் சும்மா பேசினாலே போதும், ஆற விட்டால் போதும், அவங்கள கமிட் பண்ணால் போதும். அவங்கள சாதாரணமாகவே நீங்கள் அதுக்கு ஒரு மேட்ரிமோனி சைட்லேருந்து உங்களோட ப்ரொஃபைலை அப்லோட் பண்ண வச்சு, அவங்களும் ஒரு அதே மேட்ரிமோனியில் ஒரு ப்ரொஃபைலை அப்லோட் பண்ண வச்சு ரெண்டு பேருமே இதை வந்து நீங்கள் வந்து லவ் மேரேஜ்னு மாதிரியே க்ரியேட் பண்ணாமல் ஒரு அரேஞ்ச் மேரேஜ் மாதிரியே க்ரியேட் பண்ண முடியும். உங்களால் இன்டர் காஸ்ட் மேரேஜ் மாதிரி நீங்கள் க்ரியேட் பண்ண முடியும். இதில் இன்டர் காஸ்ட் மேரேஜ் தான் ஆகுமா அப்படின்னம்னாக்கா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னாக்கா அதே கேஸ்லேயே நீங்கள் ஒரு நபரை விரும்பி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 7 குடைவன் யாருனாக்கா உங்களுக்கு செவ்வாய் இருக்கிறது அந்த இடத்துல சனி சாரத்தில் தான் இருக்கார். சனி உங்களுக்கு ராசிக்கு யோகாதிபதி அவர் தான், 9 10 கூடையவர் தான். அப்போ திருமணமானதுக்கப்புறம் தான் உங்களுடைய வாழ்க்கை பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் அனுகூலமான பலனை பெறுவீங்க. அப்படின்றப்ப இந்த இடத்துல நீங்கள் திருமணம் எந்த ஒரு ரிஷபராசி நேயர்களும் தன்னுடைய திருமண வாழ்க்கைக்கு பிறகு தான் ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான, அதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப சஃபரான அந்த தன்மை வந்து எப்பயுமே ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் திருமணத்திற்கு முன் திருமணத்திற்கு பின் அப்படின்ற பார்க்குறப்ப பொருளாதார ரீதியாக வற்றிய நிலையில் திருமணத்திற்கு முன்னும் பொருளாதார நிலையில் நல்ல மெத்தன போக்கில் நல்ல உயர்வான போக்கில் திருமணத்துக்கு பின் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னாக்கா அந்த பாக்கியாதிபதின்றது யாருன்னா சனி. சனி வந்ததுக்கப்புறம் தான் எப்போ ஒரு ரிஷபராசிக்கு சனி திசையோ சனி புத்தியோ வருதுனாக்கா அதுக்கப்புறம் தான் அவங்க பொருளாதார ரீதியாகவும் நல்ல ஒரு உயரிய தன்மைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ உங்களுக்கு Guru ராசிக்கு வர்றதுன்றது உங்களுக்குன்னு ஒரு ஐடென்டி, ஒரு ஐக்கான் இதுதான் தரும். அப்போ திருமணம் ஈஸியாக நடக்கிறதுக்கும் மறுமணம் ஈஸியாக நடக்கிறதுக்கும் திருமண வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் அப்படின்றது இந்த இடத்துல மனக்குழப்பங்கள் தான் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த குழப்பங்களை வந்து நீங்கள் சாதாரணமாக பெருசாகவே எடுத்துக்காதீங்க. எனக்கு அந்த ஏழு குடை வந்து தன்னுடைய நட்பு பெற்ற தன்மையில் தான், அதை பகை பெற்ற கோளின் சாரத்தில், ஆனால் யோகாதிபதி சாரத்தில் சனி சாரத்தில் இருக்கார். அப்போ சின்ன சின்ன கருத்து வேறுபாடு தான் இருக்கும் ஒழிய அதை நீங்கள் சாதாரணமாக கலைஞ்சாலே போதும், அது முடிஞ்சிடும். ஏன்னா 5ஆம் இடத்துல அந்த பார்வை கேது இருக்குது, அதிகமான ஞான மார்க்கத்தில் ஈடுபடுவீங்க. ஏதாவது சரி பண்ணணும், வீட்டுக்காரரை சரி பண்ணணும், வீட்டுக்காரம்மாவை சரி பண்ணணும், அவங்கள தாஜா பண்ணணும், அவங்கள வந்து ஹோப், அதாவது அவங்க நம்ம மேலே நம்பகத்தன்மையோடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரணும், அல்லது அவங்கள நாம் நம்பணும் அப்படின்றப்ப சில கோயில்கள் குளங்கள் இது மாதிரி ஏதாவது ஒரு உங்களோட அன்றாட வாழ்வியல் தன்மையில் இல்லாத தன்மையில் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ணுறதோ அதுக்கு உண்டான தன்மையில் விரயம்னு சொல்ல முடியாது, அதுக்கு உண்டான தன்மையில் நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பெருசாக ஒரு நெகட்டிவான தன்மையில் இன்னால வாழ்க்கையில் எதுவும் இருக்காது. செப்பரேஷனில் இருக்கேன், நான் ஆல்ரெடி டிவோர்ஸில் தான் இருக்கேன் அப்படின்னா மறுமணம்ன்றது இந்த ஏன்னா 9 தான் சந்திரனே இருக்கார், அது அரேஞ்ச் மேரேஜாக தன்னை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் டைவர்ஸ் ஆனவங்க ஒரு புதிய திருமணத்தை இறங்கிறதுக்கான வாய்ப்புகள், அல்லது இது வரைக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த கருத்து வேறுபாடெல்லாம் களையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் கவலையே பட தேவையில்லை இந்த Guru பெயர்ச்சியில். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதனில் உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான கேள்விக்கு பதில் வேண்டும் பட்சத்தில் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை போட்டு முக்கியமான கேள்வி எதுவோ அந்த கேள்வியை பதிவிடுங்க. நான் அதிலே பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். அதிகபட்சம் அதாவது என்னால் முடிஞ்ச நேரத்துக்கு எவ்வளோ நேரங்கள் இருக்கோ அந்த நேரத்துக்குள்ளே பதிவிடுறேன். ரேண்டமாகவும் செலக்ட் பண்ணி போடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதில் இம்பார்ட்டன்ஸான கொஸ்டினாக இருந்தால் முக்கியமாக நான் பதிவு அதுக்கு உண்டான பதிலை கொடுத்துருவேன். இது இல்லாமல் உங்களுடைய ஜாதகத்தை ப்ரீஃபாக பார்க்கணும் அப்படின்னோம்னாக்க திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, தயவுசெய்து SMS மட்டும் அனுப்புங்க, அல்லது அதிகபட்சம் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய date of birth, time of birth, place of birth போட்டு உங்களுடைய கேள்விகளை வாய்ஸ் ரெக்கார்டிங்கை போடுங்க. போட்டிங்கனாக்கா எங்களுடைய கம்பெனிகள்லேருந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க உங்களை, அல்லது நானே காண்டாக்ட் பண்ணுவேன். அதுக்கு உண்டான ஃபார்மாலிட்டிஸ் என்னவோ அதை கடைப்பிடிக்கும் பட்சத்தில் நான் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.